பெரியாரோட நூல்களை நாட்டுடைமையாக்குங்க, ஆதாரத்தை நீங்கள் வச்சுட்டு என்கிட்ட கேட்டால் எப்படிங்க அப்படின்ற ஆதாரம் நம்மகிட்ட இருக்கு. பெரியார் நம்ம இங்கிருந்து பேசலை, ஆனால் பெரியார் இதெல்லாம் பேசியிருக்காருன்னா பேசியிருக்காரு. எங்கே பேசியிருக்காருன்னா பெரியார் ஒரு பொது மேடையில் பேசியிருக்காரு. என்னன்னு, இச்சை வரும்போது தந்தையாக இருந்தா மகள் இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. இந்த வார்த்தை தான் seeman ஒப்பிட்டு பேசுகிற வார்த்தை. இந்த வார்த்தையை இவங்க எதிராக பேசுகிறாங்க, ஆதரவாக பேசுகிறாங்க. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொல்றார், அவரோட மகள் கல்யாணத்துல வந்து துரைமுருகன் சொல்றாரு, பெரியார் மணியம்மையை பார்க்கலன்னா, பெரியார் திருமணத்துக்கு வரலன்னா திமுக வந்திருக்காதுங்க.
துரைமுருகன்.
அப்ப பெரியார் மணியம்மையை பார்க்கலன்னா ஸ்டாலின் முதல்வராகவே இருக்க முடியாதுங்க.
ம். இதுல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா?
ஸ்டாலின் முதல்வராகவே ஆயிருக்க முடியாது.
ம், ம்.
ஏன்னா அப்பதான் அண்ணா வெளியே வராரு, கட்சி ஆரம்பிக்கிறாரு, 17 வருஷம் கத்துறாரு. கத்திட்டு பிறகு ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பெரியார்கிட்ட போய் இந்த ஆட்சி உங்களுக்கு சமர்ப்பணங்கன்னு சொல்லிட்டு சமர்ப்பிச்சிடுறாரு. 8 மாசத்துல அண்ணா செத்து போயிடுறாரு. கருணாநிதி கட்சியை பிடிச்சிடுறாரு. பிடிச்சி கருணாநிதி ஒரு 25 வருஷம் தமிழ்நாட்டை ஆள்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் 10 ஆண்டு காலம் தவம் இருந்து இப்போ தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காருன்னா காரணம் மணியம்மை. இச்சை வந்தால் அப்பா என்ன மகள் என்ன, இதுதான் சொன்னார் பெரியார். புரியுதா? அப்ப இது சொல்றப்ப உங்களுக்கு என்ன தோணுது? பெரியார் தந்தை தன்னுடைய வளர்ப்பு மகளான மணியம்மையை திருமணம் பண்றார்.
வளர்ப்பு மகள்.
மணியம்மையை திருமணம் பண்றப்போ மகள், அப்பா என்ன மகள் என்ன, இதை தானங்க பெரியார் சொல்றாரு. நீங்க ஒப்பீட்டளவில் இப்படிதான் பார்க்கணும். இதை வந்து பெரியார் எப்படி சொன்னார் அப்படி சொன்னார். நீங்க வந்து இவங்களா வந்து ஒரு கற்பனையை இவங்களா கட்டிக்கிறாங்கன்னு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க, பாரதியோட நூல்களை தடை பண்ணாங்க வெள்ளைக்காரன் அரசு. பெரியார் அதை பண்ணாரா?
ம்.
பெரியார் வந்து வெள்ளைக்காரன் அரசோட நான் இருப்பேன், இங்க இருக்கிறதா நல்லது அப்படின்னு பேசினாருங்க பெரியாரு. வெள்ளையனுக்கு கடிதம் எழுதுறாரு, நான் உங்களுக்கு கீழே இருக்கிறதே விரும்புகிறோம், எங்களுக்கு தனி திராவிட நாடு மட்டும் தனியாக கொடுத்துருங்க, எங்களுக்கு இந்தியாவில் சேர்க்காதீங்கன்னு சொன்னவர் பெரியாருங்க. இவர் சொல்றாருல, தமிழ் ஒரு சனியன், தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, திருக்குறள் மலத்துக்கு சமமானது, தமிழுக்கு எதுக்குங்க தாய், தமிழ் வந்து 3000 ஆண்டுகளாக இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்களே, தமிழ் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்ததா?
ம். ம்.
தமிழ் உங்களுக்கு படிப்பு கொடுத்ததா? அந்த தமிழுக்கு எதுக்குங்க தமிழ் தாய்? பேசுனவர் பெரியாருங்க. உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. பெரியார் seeman சர்ச்சைகள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
கண்டிப்பா.
தொடர்ந்து திராவிடர் கழகத்துக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் சீமானுக்கும் சர்ச்சையாக நடந்துட்டு இருக்கு. வாக்குவாதத்திலிருந்து மோதல் வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
அரசியல் அப்படின்னா சர்ச்சை இல்லாம இருக்குமா ராபி? நீங்க வந்து புதுசா கேக்குறீங்க.
ம்
இதற்கு முன்னாடி வரைக்குமே திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்ற ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பெரியாரா சீமானா அப்படின்ற ஒரு ட்ராக்ல வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
இந்த பிரச்சனை ஃபர்ஸ்ட் எங்க ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்
அட நம்ம சேனல் தாங்க, அந்த பெருமை நம்ம சேனலுக்கு தான் வந்து சேரும்.
சொல்லுங்க, எங்க ஸ்டார்ட் ஆச்சு?
என்ன விஷயம் அப்படின்னா, வள்ளுவம் வலைக்காட்சி சேனல்ல வந்துட்டு நெறியாளர் ஒருத்தர் வந்துட்டு seeman அவர்களுடைய ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு.
ம்
என்ன அப்படின்னா, பெரியார் குறித்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு seeman அவர்கள் வந்துட்டு பெரியார் வந்து ஒரு இனப்படுகொலையோட ஒரு போராளி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இனப்படுகொலை செய்தவர் தான் பெரியார் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு.
ம்.
இதை வந்து உற்று நோக்கிய சுபவீரபாண்டியன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெரியார் வந்துட்டு அவரும் ஒரு சமூக போராட்ட விடுதலை வீரர் தானே, அவர் எப்படி இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சொன்னதெல்லாமே முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு சொல்லி சுபவீரபாண்டியன் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம seeman அவர்கள் வந்துட்டு ஒரு மேடையில வந்துட்டு பாரதியார் பெரியாரை பத்தி பேசியிருக்காங்க. இதுல பாரதியார் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அவர் வந்துட்டு ஒரு பெண்ணியம் பேசக்கூடிய ஒரு விடுதலை வீரர், போராட்டர், கவிஞரை தாண்டி நல்ல ஒரு மனிதர் கூட.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது பெரியாருமே நிறைய விஷயங்களை வந்துட்டு கையில எடுத்திருக்காரு.
சரி.
இதுல வந்துட்டு பெரியார் வந்துட்டு ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்காரு, பாரதியார் வந்துட்டு அப்படி பேசல, ரொம்ப ஹைலைட் பண்ணி பேசியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் சுபவீரபாண்டியன் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, பாரதியார் வந்து என்ன கேஸ்ட், அவர் வந்து பிராமணர் இல்லையா, அப்போ வந்துட்டு பெரியார் வந்துட்டு கன்னடர். அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்துட்டு ஒரு பிராமணரா இருக்கக்கூடிய பாரதியாரை வந்துட்டு seeman அவர்கள் வந்துட்டு ரொம்ப புகழ்ந்து பேசலாம், அப்ப ஏன் வந்து பெரியார் வந்து இந்த அளவுக்கு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு எல்லாமே ஆதாரங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் அந்த சர்ச்சை வந்து ஸ்டார்ட் ஆனது.
சரி.
அதற்கப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 61 வழக்குகள் வந்துட்டு seeman மேல பதியப்பட்டிருக்கு.
ம்.
எனக்கு என்ன ஒண்ணுன்னா, இந்த நேரத்துல ஏன் வந்து பெரியாரை பத்தி இந்த அளவுக்கு ஒரு சர்ச்சை ஆனது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, இந்த பர்டிகுலர் டைம்ல இதை பத்தி நான் பேசுவதற்கான காரணம் என்னவா இருக்கும் ராம்?
ம். இல்லை, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம சேனல்ல இருந்து அதை ஆரம்பிச்சிருந்தாலுமே அதுக்கு பிறகு வந்து அவர் முந்தானத்து கொடுத்த ப்ரெஸ் மீட்டுன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, பெரியார் வந்து பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படி சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை, அந்த சர்ச்சைக்குரிய ஒரு வார்த்தைன்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த வார்த்தையிலிருந்து தான் அந்த சர்ச்சையே ஆரம்பிக்குது. என்ன வார்த்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இச்சை வந்தால் தாயோடையோ தங்கையோடையோ சகோதரியோடையோ நீ வந்து உடல் உறவு கொள்ளலாம்னு பெரியார் சொன்னதா seeman அவர்கள் எடுத்து வைக்கிறார். இந்த வார்த்தை சொல்லிட்டு இதுதான் சமூக நீதியா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. இதுதான் இவங்க பெரியார் இயக்கத்தினருக்கும் பெரியார் பின்பற்றுற அவங்களுக்கும் கோவத்தை உண்டு பண்ணிச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கேள்வியே என்னன்னா, அந்த தந்தை பெரியார் இயக்கத்தை சார்ந்த ஒரு நிர்வாகி இருக்கிறார், ஒரு தலைவர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, seeman கிட்ட ஆதாரம் கேட்கிறாரு.
ஆமா.
இது ஒரு சொல்லிட்டீங்களே, ஆதாரம் இருக்கா கொடுங்க, நான் உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம், ம்.
அதுக்கு seeman என்ன ரிப்ளை பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வாங்க, 7-8 சைஸ் செருப்பு இருந்தால் தூக்கி அடிங்க, அதுக்கப்புறம் முட்டை வந்து நான் வந்து இந்த முட்டை தான் சாப்பிடுவேன், அந்த முட்டை தான் சாப்பிடுவேன்னு சொன்னார். அவங்க நேரடியாக வந்தாங்க, ஒரு காரை உடைச்சாங்க, சீமானுக்கு எதிராக நிறைய கோஷங்கள் போட்டாங்க, போயிட்டாங்க. இப்போ நம்ம ஆராய வேண்டிய விஷயமே என்னன்னா, இந்த மாதிரி பெரியார் பேசியிருக்காரா இல்லையா அப்படிதான்.
ம், ம்.
இதுக்கு சீமான்கிட்ட ஆதாரம் கேட்டாங்க. seeman என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாரோட நூல்களை நாட்டுடைமையாக்குங்க, ஆதாரத்தை நீங்கள் வச்சுட்டு என்கிட்ட கேட்டால் எப்படிங்க அப்படின்ற ஆதாரம் நம்மகிட்ட இருக்குது. பெரியார் நம்ம இங்கிருந்து பேசலை, ஆனால் பெரியார் இதெல்லாம் பேசியிருக்காருன்னா பேசியிருக்காரு. எங்கே பேசியிருக்காருன்னா, பெரியார் ஒரு பொது மேடையில் பேசியிருக்காரு. என்னன்னு, தாயா இருந்தா என்ன, தந்தையா இருந்தா என்ன, அதாவது தந்தையா இருந்தா என்ன, மகளா இருந்தா என்ன, இச்சை வரும்போது தந்தையா இருந்தா என்ன, மகள் இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை பேசிட்டு இருக்காரு. இந்த வார்த்தை தான் seeman ஒப்பிட்டு பேசுகிற வார்த்தை. இந்த வார்த்தையை இவங்க எதிராக பேசுகிறாங்க, ஆதரவாக பேசுகிறாங்க, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறப்போ உங்களுக்கு அந்த ஆதாரம் வேணும்னா நான் எடுத்து தரேன். அவர் பேசின ஆடியோ இருக்குது. தந்தையா இருந்தா என்ன, மகளா இருந்தா என்ன, இச்சை வரும்போது தந்தையா இருந்தா என்ன, மகள் இருந்தா என்ன அப்படின்னு பேசியிருக்காரு.
ம் ம் ம்.
இது திராவிடர் கழகத்தை சார்ந்தவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, அவங்க வந்து நீங்கள் காலையில் கூட நான் உங்களுக்கு அந்த காணொலி காட்டினேன். ஒரு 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 சகோதரி பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பாலியல் வன்கொடுமை நடக்குது, ரோட்டில் போகிற ஒரு பெண்களை கற்பழிக்கிறாங்க, அதுக்காக தான் பெரியார் இதை பேசினார்.
ஆமா ஆமா.
எனக்கு தெரியல, 1990, 47, 45, 56, 70 இந்த காலகட்டத்தில் அதிக பாலியல் வன்கொடுமை இருந்ததுன்னு பெரியார் சொல்ல விரும்புகிறாரா, இல்லை பெரியாரை பின்பற்றக்கூடிய அவங்க சொல்ல விரும்புகிறாங்களான்னு எனக்கு தெரியல.
ம் ம்.
பெரியார் அப்படி சொன்னதாகவும் எனக்கு தெரியல.
இதுல பார்க்க போனோம் அப்படின்னா நம்ம பெரியார்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்துட்டு ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளர்னு சொல்லுவாங்க.
ம் சரி.
அவர் நிறைய ஒரு பிலாசபர் கூட. அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா அது கரெக்டா தப்போ, நான் சொன்னாலும் நீ அதை நம்பாத, உன்னோட புத்திக்கு அது சரின்னு படுதா நீ அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு.
ம் ம் ம்
இப்படி பார்க்கும் பொழுது அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள், புத்தகங்கள், அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயமே வந்துட்டு நம்மளா வந்துட்டு நம்ம புரிஞ்சு அதை கரெக்டா தப்பான்ற நம்மளுடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இதை எடுத்துக்க போறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போனவர் அந்த காலகட்டத்துல அவர் சொல்லிட்டாரு.
சரி.
இப்ப பெரியார் மண்ணுல கூட இல்ல. ஆனா வந்துட்டு அவர் ஒரு கருத்தியல் ரீதியா சொன்ன விஷயம் இப்ப இந்த மாதிரி வந்து கன்வே ஆயிருக்கு. இது வந்து அவர் எந்த தாட்ல சொன்னாரு, அது எப்படின்றது.
ஏங்க கன்வேலாம் ஆகலைங்க, கன்வேலாம் ஆகல.
ம்.
பெரியார் அதை சொல்லியிருக்காரு.
ஆ ஆ.
பெரியார் இயக்கத்தை சார்ந்தவங்களே அதை ஒத்துப்பாங்க. நீங்க முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, இல்ல பெரியார் அப்படி சொல்லவே இல்லை, ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பெரியார் சொன்னாரு, ஆனா அது வேற ஒரு விதமா சொன்னாரு, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க சொல்றாங்களா இல்லையா?
ம்.
அப்ப பெரியார் சொல்லியிருக்காருன்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. seeman கிட்ட ஆதாரம் கேட்டவங்க யார்கிட்ட இப்ப ஆதாரம் சொன்னா அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களா? இல்ல பெரியார் அப்படி சொன்னாருங்க, இல்ல இல்லைங்க seeman வந்து அது அவங்க கிட்ட தான் ஆதாரம் கேட்கணும்.
அவங்க கிட்ட விளக்கத்தை கேட்டுடலாம் அப்படின்றாங்களா?
ஏன்னா ஆதாரமே அவங்க தான் வச்சிருக்காங்க. அப்ப என்னங்க நெருப்பு இல்லாம எதையும் போகாது. அப்போ பெரியார் சொல்லியிருக்காரு.
ம் ம்.
பெரியார் சொன்ன கருத்து நியாயத்துக்காக சொன்னாரா அநியாயத்துக்காக சொன்னாரா? இதுதான் இங்க பேச்சு. நியாயத்துக்காக சொன்னாருன்னு பெரியார் இயக்கத்தை சார்ந்து நிற்கிறாங்க. இல்லைங்க பெரியார் சொன்னது தப்புன்னு seeman நிற்கிறாரு. அவங்களுடைய நடவடிக்கை வேற, இவங்களுடைய கொள்கை வேற, அவங்களுடைய கொள்கை வேற. அவர் அப்படிதாங்க பேசுவார். இதில் அவர் சொன்னாரா இல்லையா அப்படின்றதான் நமக்கு தேவை.
ம்.
எந்த காலகட்டத்தில் சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாருக்கு இந்த மணியம்மைய திருமணம் ஆகிய பின்பு சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க. அது எதுக்கு சொல்கிறாருன்னா, தன்னை நியாயப்படுத்துறதுக்காக பெரியார் அப்படி சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்ல விரும்புகிறாங்க. நம்ம சொல்லலை, சொல்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, மணியம்மையை ஏன் கல்யாணம் பண்ணுறாரு, சொத்துக்காக மணியம்மையை கல்யாணம் பண்ணிட்டாரு பெரியார்னு சொல்லிட்டு seeman விமர்சிக்கிறார். அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பெரியார் எவ்வளோ பெரிய புரட்சியாளர், பெரியார் எவ்வளோ பெரிய தலைவர், அவர் வந்து சொத்துக்காகலாம் கல்யாணம் பண்ணுவார் அப்படின்னு இவங்க பேசுகிறாங்கல்ல. ஆனால் பெரியார் சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணாருன்னு பெரியாரே சொல்லியிருக்காருங்க. நம்ம சொல்லலை, பெரியாரே சொல்லியிருக்காரு.
ம்.
கொளத்தூர் மணியண்ணனே சொல்லியிருக்காரு. அவரோட சொத்துக்களை பாதுகாக்கணுன்றதுக்காக மணியம்மையை வந்து திருமணம் பண்ணியிருக்காரு.
இதுல என்ன தப்பு? தான் போனாலும் அடுத்த ஒரு தலைமுறை வேணும்ல, அதற்காக ஒரு பண்ணிருக்கலாம், அதுல ஒரு தப்பு இல்லையே.
அதை தான் வந்து அவங்களும் சொல்கிறாங்க, இது தப்பு இல்லைங்க, நாங்கள் தப்புன்னு சொல்லலை, பெரியார் பண்ண தப்புன்னு சொல்லலை.
ம்.
பெரியார் வந்து திருமணம் பண்ணுறாரு, குழந்தை பெற்றுக்கிறாரு, அவங்க குழந்தை வந்து சிறு வயதில் இறந்துடுறாங்க, மனைவியும் இறந்துடுறாங்க. அப்போ அவருக்கு சொத்து வந்து ஆரம்ப காலகட்டத்தில் காங்கிரஸில் இருந்தப்பையோ, நீதி கட்சியில் இருந்தப்பையோ, இல்லை சுயமரியாதை இயக்கத்தில் இருந்தப்பையோ அவருக்கு சேராத சொத்து பிற்காலத்தில் பெரிய சொத்து ஒரு 400-500 கோடிக்கு சொந்தக்காரனே வச்சுப்போமே, அந்த 500 கோடி வந்து தன்னோட சகோதரனுக்கு போயிடும்.
ம் ம் ம்.
தான் இறந்துட்டா தன்னோட சகோதரனுக்கு போயிடும். ஏன்னா அந்த காலத்தில் இப்போ வரைக்குமே அதான் சட்டம், தன்னுடைய நேரடி வாரிசுக்கோ தன்னுடைய மனைவிக்கோ தான் தன்னோட சொத்து போய் சேரணும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது?
ம்.
அப்படி போய் சேரணும்.
புரியுது புரியுது.
அப்போ மனைவியும் இல்லை, குழந்தையும் இல்லை. அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா மணியம்மையை போய் பார்க்குறாரு. மணியம்மையை ஏதோ ஒரு திருமணத்துக்கு போனதாவோ, அங்கே மணியம்மையை பார்த்ததாவோ, அந்த மணியம்மையை வந்து நான் உங்களுடைய நீங்கள் வந்து உங்களை ஒரு வளர்ப்பு மகளாக நான் உங்களை தத்தெடுத்துக்கிட்டுமான்னு கேட்டதாவோ, அவங்களே வந்ததாவோ, பெரியாருக்கு பணிவிடை செஞ்சதாவோ, புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? பெரியாருக்கு பணிவிடை செஞ்சதாவோ, பின்பு சொத்துக்காக நம்ம அந்த சொத்தை வந்து பாதுகாக்கணும், அப்போ நம்ம இல்லைன்னா மணியம்மைக்கு அந்த சொத்து போகணுன்றதுக்காக மணியம்மையை திருமணம் பண்ணதாவோ, இதுதான் செய்தி வருது.
மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ம் ம் ம்.
அப்போது இன்னொருத்தர் சொல்கிறாரு, நான் சொல்லலை, பெரியார் கண்டி அந்த திருமணத்துக்கு போகலன்னா, பெரியார் கண்டி மணியம்மையை பார்க்கலன்னா திமுகவே இருந்திருக்காதுங்க.
அப்படிங்களாங்க?
ஆமாம், நான் சொல்லலை, நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொல்கிறார்.
ம். துரைமுருகன்.
அவரோட மகள் கல்யாணத்தில் வந்து துரைமுருகன் சொல்கிறார், பெரியார் மணியம்மையை பார்க்கலன்னா, பெரியார் திருமணத்துக்கு வரலன்னா திமுக வந்திருக்காதுங்கன்றது. எப்படி வந்திருக்காது சொல்லுங்க?
ம் ம்.
எப்படி வந்திருக்காதுன்னு? எப்படி வந்திருக்காதுன்னா, பெரியார் இந்த பண்றாரு பாருங்க, சொத்துக்காக மணியம்மையை கல்யாணம் பண்றாரு பாருங்க. கல்யாணம் பண்றப்போ அண்ணாக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ம் ம்.
இந்த திருமணம் செல்லா திருமணம்னு அண்ணா சொல்றாரு. சொன்னது மட்டுமே இல்லாமல் வெளியே வந்துடுறாரு. திராவிடர் கழகத்திலேருந்து வெளியே வந்து
வெளியில வந்துட்டு அதுக்கப்புறம் திராவிட கழகம்னு தோன்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட.
திமுக. அப்ப பெரியார் மணியம்மையை பார்க்கலன்னா ஸ்டாலின் முதல்வராகவே இருக்க முடியாதுங்க.
ம். இதுல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா?
முதல்வர் ஸ்டாலின் முதல்வராகவே ஆயிருக்க முடியாது.
ம் ம்.
ஏன்னா அப்பதான் அண்ணா வெளியே வராரு, கட்சி ஆரம்பிக்கிறாரு, 17 வருஷம் கத்துறாரு, கத்திட்டு பிறகு ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பெரியார்கிட்ட போய் இந்த ஆட்சி உங்களுக்கு சமர்ப்பணங்கன்னு சொல்லிட்டு சமர்ப்பிச்சிடுறாரு. 8 மாசத்துல அண்ணா செத்து போயிடுறாரு. கருணாநிதி கட்சியை பிடிச்சிடுறாரு. பிடிச்சி கருணாநிதி ஒரு 25 வருஷம் தமிழ்நாட்டை ஆள்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் 10 ஆண்டு காலம் தவம் இருந்து இப்போ தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காருன்னா காரணம் மணியம்மை.
இந்த பெருமை மணியம்மையே சேரும்.
மணியம்மையே சேரும். மணியம்மை வந்து அன்னைக்கு பெரியாரோட அந்த ரிக்வஸ்ட்டை ஏத்துட்டு வரலன்னா இவ்வளோ நடந்திருக்காதுங்க.
அண்ணாவும் தனியா போயிருக்க மாட்டாரு, கட்சியும் உருவாகி இருக்காது, இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில இருந்திருக்காது இல்லையா?
அண்ணாவும் தனியா போயிருக்காது, இருந்திருக்காது. அப்ப இவங்க இந்த திராவிடம் பேசக்கூடிய எல்லாருமே, திமுக காரங்க எல்லாருமே மணியம்மைக்கு நன்றி சொல்லணுங்க.
ம் ம். அது ஏதோ ஒரு விதத்துல உண்மைதான்.
அப்படி ஒரு அதை தான் இவர் அதை வந்து இந்த மணியம்மையை திருமணம் பண்றாரு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அண்ணா எதிர்க்கிறாரு.
ம் ம்.
அண்ணா மட்டும் எதிர்த்தாரா? அண்ணா வந்து பெரியார்கிட்ட இருந்து வெளியே போறப்போ அண்ணா பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. அண்ணா ஒரு பெரிய பேச்சாளர், மிகப்பெரிய பேச்சாளர், செயல்பாட்டாளர். அப்போ அண்ணா கூட இருந்து எல்லாருமே எதிர்க்கிறாங்க. இதை நியாயப்படுத்தணுன்றதுக்காக இச்சை வந்தா அப்பா என்ன மகள் என்ன பேசினார் பெரியார்.
ம் ம் ம்.
பேசினா இச்சை வந்தா அப்பா என்ன மகள் என்ன பேசுனது தான் பெரியார் பேசுனது தான் இது. அப்போ பெரியார் பெண்களுக்காக பேசினாரா தனக்காக பேசினாரான்ற கேள்வி இவங்களை போன்றவங்களுக்கு எழுது.
ம்.
அதை அவங்க கேட்குறாங்க. பெரியாரே சொல்றாருங்க, விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே இல்லைன்னு பெரியாரே சொல்றாரு. பெரியாரே விமர்சனம் பண்றாங்க.
இல்ல, இதுல நம்ம ஒரு விஷயம் என்ன நோட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, இச்சை வந்தா அப்பா என்ன பொண்ணு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா? ஆனா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்போ நான் ஒரு பொண்ணு, நான் வந்து இப்போ ஒரு பொது வெளியில ஒரு நைட்டு ஒரு 10 மணிக்கு மேல போறேன் அப்படின்னா அங்க எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வைங்களேன்.
ம் சரி. ம் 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 ம்
பாதுகாப்பு இல்லதான் இப்ப இருக்கக்கூடியதுல நீங்க நிறைய விஷயங்களை பார்த்திருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு பயம் எனக்கு வருது. ஐயோ நான் 10 மணிக்கு மேல போறேன், நைட் டைமு, இருட்டு டைமு, நான் எப்படி வந்துட்டு நான் சேஃபா போக முடியும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன்.
சரி.
அப்போ அந்த பயம் வந்து, அந்த பயத்திற்கு காரணம் நானா இல்ல சொசைட்டியா?
இல்லை, நம்ம கண்டிப்பாக அது சொன்னோன்னா அது நீங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் தான் அதுக்கு காரணம்.
ஆமா, சொசைட்டி முழுக்க நம்மளுக்கு பாதுகாப்பு இல்ல. நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்றதுனாலதான் நம்மளுக்கு ஒரு பயம் அப்படின்றது அங்க எழுது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது பெரியார் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொன்னது வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளானாலுமே ஒரு பக்கம் நம்ம இப்படி யோசிக்கலாமே. ஏன்னா பொது வெளியில இருக்கக்கூடிய நீ வந்துட்டு யாரா இருக்கட்டும், எந்த உறவு முறையா இருக்கட்டும், நீ வந்து இச்சை வந்து நீ இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுற அப்படின்னா உன்னுடைய அம்மா அக்கா இந்த மாதிரி பெண்கள் வீட்டுல இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இந்த மாதிரி நடந்துக்க முடியுமா? அப்ப நீ வெளியில நடந்துக்கும் பொழுது உன்னையும் சுற்றி இருக்கக்கூடிய உறவு முறைகளை நீ நடந்துக்க முடியாது. அது வந்து ரொம்பவே வந்து ஒரு எப்படி சொல்றது, அது கேவலம்.
ம்
அதனால கூட அவருடைய வார்த்தைகள் ரொம்ப இம்பாக்டா இருக்கணும். நான் மறைஞ்சு போயிட்டாலும் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அங்க பதியாம இருக்கணும், யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தணும்ன்றதுக்காக கூட அப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் எனக்கு என்னமோ இது என்னமோ அவங்க கற்பனையாக பேசுகிறாங்களோன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா பெரியார் அதை சிந்திச்சு அதை இப்படி பேசியிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இயல்பாகவே எடுத்து.
ம்.
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் அப்போ இருந்துதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இருக்கக்கூடிய இந்த மெத்து இந்த இது அதெல்லாம் இருந்ததானா இல்லை. அப்போ இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இப்போ அதிக பாலியல் வன்கொடுமைகள், அதிக பாலியல் சீண்டல்கள் இப்போ இருக்குது. அப்போ இருந்ததான்னு கேட்டால் இல்லை.
இல்ல,
அப்போ அந்த நேரத்தில் இல்லாதப்போ பெரியார் இல்லாத ஒன்று சொல்ல போகிறதில்ல. அப்போ பெரியார் எதுக்காக அதை சொல்லியிருப்பார்? பெரியார் ஒன்று பண்ணியிருக்கார், அதை நியாயப்படுத்தணும். அவர் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, அப்பா என்ன மகள் என்னன்னு சொன்னார், அப்பா என்ன மனைவி என்னன்னு சொல்லலை, அப்பா என்ன தாய் என்னன்னு சொல்லலை, அப்பா என்ன மகள் என்ன. இச்சை வந்தால் அப்பா என்ன மகள் என்ன, இதுதான் சொன்னார் பெரியார். புரியுதா? அப்போ இது சொல்றப்ப உங்களுக்கு என்ன தோணுது? பெரியார் தந்தை தன்னுடைய வளர்ப்பு மகளான
வளர்ப்பு மகள்
மணியம்மையை திருமணம் பண்றார். மணியம்மையை திருமணம் பண்றப்போ மகள், அப்பா என்ன மகள் என்ன, இதை தானங்க பெரியார் சொல்றாரு. நீங்க ஒப்பீட்டளவில் இப்படி தான் பார்க்கணும். இதை வந்து பெரியார் எப்படி சொன்னார் அப்படி சொன்னார். நீங்க வந்து இவங்களா வந்து ஒரு கற்பனையை இவங்களா கட்டிக்கிறாங்கன்னு சொல்றது. seeman அவர்களும் வந்து அப்பா என்ன மகள் என்னன்னு தான் சொன்னார். அதையே அவர் சொல்லியிருக்கலாம். அதை சொல்லியிருந்தாலே
இல்ல, எனக்கு என்னன்னா, இந்த அளவுக்கு ஒரு சிந்தனையாளரா, ஒரு சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு மனிதரா இருக்கக்கூடிய பெரியார் எப்படி அவருடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்ற ஒரு இன்சிடென்ட்காகவே இந்த மாதிரி சொல்லிட முடியுமா? அது உறவு முறையை வந்து ஒரு கொச்சைப்படுத்துற விதமா இல்லையா?
இல்லை நம்ம அப்படி சொல்லிட முடியுமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் அது சொல்றதுக்கான ஒரு நிர்பந்தத்திற்கு அவர் தள்ளப்பட்டாரோ? ஏன்னா அவர் வளர்த்த ஒரு இயக்கம், அவர் வளர்த்த ஒரு தலைவர், அவரோட கருத்துக்களை கேட்டு வளர்ந்தவங்க தன்னிடத்திலேயே வந்து ஒரு குறை இருக்குதுன்னு சொல்லிட்டு பிச்சுட்டு போறாங்கன்னா அப்போ அதை சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்குல்ல. ஒரு பகுத்தறிவாதியா அவருடைய பகுத்தறிவு என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து தண்ணி குடிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், தண்ணியை நீங்கள் ஏன் டம்ளரில் குடிக்கிறீங்க? நீங்கள் கிளாஸில் குடிங்க. நீங்கள் சில்வர் டம்ளர்லேயும் குடிக்கிறீங்க, நீங்கள் கிளாஸில் குடிங்க, அதாங்க புரட்சி. நீங்கள் ஏன் இந்த பிளாஸ்டிக் டம்ளரில் குடிக்கிறீங்க? ஏன் அந்த இதில் குடிக்கிறீங்க? நீங்கள் அதில் குடிங்க. இதாங்க அவரோட புரட்சி. தலைகீழ பண்ணுறது தான் புரட்சின்னு அவர் வந்து ஒரு புரட்சியை புரிஞ்சிருக்காரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தான் பண்ணுறதெல்லாம் புரட்சி. தாலி அறுத்துருங்க, தாலி வந்து உங்களுக்கு விலங்கு போல இருக்குதா இல்லையா, கிராப் வெட்டிங்க, நீங்கள் ஏங்க முடி வளர்க்கணும், பெண்கள் ஏன் முடி வளர்க்குறீங்க, அது அடிமையின் சின்னம் சொன்னது பெரியாருங்க. பெண்கள் என்ன குழந்தை பெற்று போடுற மிஷினா, நீங்கள் உங்களோட கர்ப்பப்பையை அறுத்து போட்டுருங்க சொன்னது பெரியார். இப்போ ஒரு இனம் வந்து கர்ப்பப்பையை அறுத்து போட்டால் அந்த இனம் அழியுமா அழியாதா? அழியுமா அழியாதா?
அழியும். அதை நம்ம இப்படியும் பார்க்கலாம்ல.
எப்படி?
அதாவது பெண்ணை வந்துட்டு நீ எதுக்கு கர்ப்பப்பையை வச்சிருக்க, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்க. அது பெரியார் வந்து சொல்லியிருக்காரு தான், இல்லைன்னு சொல்லல.
ம் ம்
ஆனாலுமே இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்துல ஒரு பெண்ணை வந்து எப்படி பாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பெண் என்றால் ஒரு பிள்ளை பெத்துக்கக்கூடிய ஒரு ஆயுதமா தான் இன்னைக்கு வந்து மாறி இருக்கா. அப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த காலகட்டத்துல அவர் இப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லை, நம்ம இன்னொன்று எடுத்துக்கோங்க. இயற்கையாக வந்து ஆணுக்கு கர்ப்பப்பை இருக்கா? இருக்கா?
கிடையாது.
இல்லை. ஏன் பெண்ணுக்கு கர்ப்பப்பை ஆண் கொடுத்தாரா? நீங்கள் கர்ப்பப்பை வச்சுக்க, இயற்கையாக படைக்கப்பட்டது, அது இயற்கையாக அந்த குணம் உங்களுக்கு புரியுதா?
அது இயற்கையா படைக்கப்பட்டதுதான்.
இந்த விலங்கு இப்படி தான் இருக்குன்றது இயற்கையால் படைக்கப்பட்டது. இயற்கையால் படைக்கப்பட்டதை நீ வந்து ஆண் தான் திணிச்சான், மிஷின் அது, ஆணாதிக்கத்து சமூகத்தை சார்ந்தவங்க இவங்க அப்படிலாம் கிடையாது. இயற்கையாக ஆண் உழைக்கிறான், ஆண் உழைக்கிறவனை பார்த்து அவன் உழைக்காத, நீ ஏன் உழைக்கிற, அடிமையா நீ அப்படின்னு பெரியார் கேட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க? ஆண் உழைக்காத, ஆண் வீட்டில இருந்து நீ சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு தூங்கு அப்படி சொன்னால் சரியா இருக்குமா? இயற்கையாக ஆண்கள் வலிமையா இருக்கிறாங்கன்னா அவங்க உழைப்புக்கு ஈடுபடக்கூடியவர்கள்.
அதே போல சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்துட்டு கல்யாணம் ஆன எல்லா பெண்களுமே வந்துட்டு வேலைக்கு போகக்கூடாது, நீ வந்து அடுப்பாங்கரையில வந்துட்டு சமைச்சு போட்டுக்கிட்டு கணவனோட துணிமணியை துவைச்சு போட்டு நீ குடும்பத்தை பார்த்துட்டு பிள்ளைகளை பெறக்கூடிய ஒரு ஆயுதமா தான் வந்துட்டு அங்க அப்ப இருக்கக்கூடிய தலைவன் வந்து தன்னுடைய தலைவியை வச்சிருந்தான்.
சரி. ம்
அந்த நிலைமையெல்லாம் மாறணும். ஏன்னா கல்யாணம் ஆயிட்டா வெளியில வரக்கூடாது, எந்த ஒரு ஃப்ரீடமே இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல அப்போ இருந்தது அந்த டேர்ம், அந்த காலகட்டம்.
ம்
அதனால கூட அந்த தாலியை வந்து எதற்காக நீ போட்டிருக்க, அது ஒரு விலங்கு மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லக்கூடாது. இருந்தாலுமே அவருடைய தாட்ஸ்ல நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதத்துல கரெக்டா தான் படுது.
இல்லை, நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது. அதாவது அவங்கள விட நிறைய தடவை அடிமையாக பெண்கள் இருந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. பெரியாரை விட நிறைய பேசியிருக்காருல பாரதியார்.
பெரியார் வந்து உடன்கட்டை ஏறக்கூடாதுன்னு பேசினாரா? பாரதியார் உடன்கட்டை ஏறக்கூடாதுன்னு பேசினார். ஒரு வீதியில தன்னுடைய மனைவியை யாருமே இதுவரையும் கூட்டு வந்ததில்லை. பாரதியார் இவங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து தன்னுடைய மனைவியை கை பிடிச்சி ரோட்ல கூட்டிட்டு வராரு. எல்லாருமே ஏச்சு பேசுறாங்க, திட்டுறாங்க, யாரா இவன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அவர் வந்து ஒண்ணுமே கண்டுக்கலைங்க.
ம்.
புகைப்படம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த புகைப்படத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். தன்னுடைய மனைவி சேர்ல உட்காந்துட்டு இருப்பாங்க, பாரதியார் பின்னாடி இருப்பார். இப்போ பாரதியார் பண்ணது பெண்ணிய புரட்சி இல்லையா?
ம்.
பாரதியார் பெண்களுக்கு எதுவுமே எழுதலையா?
எழுதலன்னு யாரும் சொல்ல வரல. அவரும் தான் நிறைய போராடி இருக்காரு, போராளி தான்.
பாரதியார் பண்ணியிருக்காருங்க, பாரதியார் பண்ணியிருக்காரு, பெரியார் மட்டுமே பண்ணல. நீங்க பெரியார் தான் பெண்களுக்காக போராடினான்னு சொல்றது தான் இங்க பிரச்சனையே. பாரதியார் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனோம்னா பாரதியார் பேசுனதுல வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க, பாரதியாரோட நூல்களை தடை பண்ணாங்க வெள்ளைக்காரன் அரசு. பெரியார் அதை பண்ணாரா?
ம்.
பெரியார் வந்து வெள்ளைக்காரன் அரசோட நான் இருப்பேன், இங்க இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு பேசினாருங்க பெரியாரு.
ம்.
பெரியார் நான் உங்களுக்கு கீழே கடிதம் எழுதுறாரு, வெள்ளையனுக்கு கடிதம் எழுதுறாரு, நான் உங்களுக்கு கீழே இருக்கிறதே விரும்புகிறோம், எங்களுக்கு தனி திராவிட நாடு மட்டும் தனியாக கொடுத்துருங்க, எங்களுக்கு இந்தியாவில் சேர்க்காதீங்கன்னு சொன்னவர் பெரியாருங்க. அப்போ பெரியார்கிட்ட சில முரண்பாடுகள் இருக்குல்ல. இப்போ நீங்கள் இன்னொன்று கூட எடுத்துங்களேன், இடஒதுக்கீடு நாங்கள் தான் வாங்கி தந்தோம், ஆனைமுத்து வாங்கி தந்தார். தமிழில் சீர்திருத்தம் நாங்கள் தான் கொண்டு வந்தோம், குத்தூசி குருசாமி கொண்டு வந்தார். பெண்ணிய புரட்சி நாங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தோம், பாரதியார் கொண்டு வந்தார். எல்லாருமே அதை பண்ணியிருக்காங்கல்ல. நான் மட்டும் தான் பண்ணேன், நான் மட்டும் தான் பண்ணேன்னு பெரியாரும் பெரியாரை பின்பற்றுறவங்களும் பேசுகிறப்ப தான் இது குழப்பத்தையே உண்டு பண்ணுது. பெரியார் ஆரம்ப காலத்தில் ஒன்று பேசுகிறார், கடைசி காலகட்டத்தில் ஒன்று பேசுகிறார். ஆரம்ப காலத்தில் வந்து கல் வந்து விற்கலாமா, கல் வந்து ஒரு போதைப் பொருள் இல்லையா, தென்னை மரத்தை பூரா வெட்டிடுறாருங்க. தென்னை மரத்துக்கும் கல்லுக்கும் என்னங்க இருக்குது உங்களுக்கு புரியுதா?
ம்.
தென்னை மரத்துல தான் கல் எடுக்கிறாங்களாம். தென்னை மரம் வெட்டும் புரட்சின்னு சொல்லிட்டு போய் எல்லா ஊரில் இருக்கிற கிட்டத்தட்ட 10,000 தென்னை மரத்துக்கு மேலே வெட்டிட்டார்.
ம்.
பிறகு பெரியார் வந்து ஒரு கெஸ்டாக போறாரு. எதுக்குன்னா கல் விற்கிற தொழிற்சாலைக்கு கெஸ்டாக போறாரு. அந்த கல்வெட்டு நான் இருக்கு, நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன்.
ம்.
அந்த தொழிற்சாலைக்கு போய் இந்த தொழிற்சாலையை திறக்கிறாரு. எதுக்குன்னா கல் விற்கிறாங்க அந்த இடத்துல. ஆரம்பத்தில் கல் விற்கிறவங்கள மரத்தை வெட்டி ஒரு புரட்சி பண்ணார். பிறகு கல் விற்கிறாரு. பெரியாருடைய குழப்பம் உங்களுக்கு தெரியுதுல்ல, இந்த குழப்பத்தை தான் அவங்க எடுத்து பேசுகிறாங்க. இதில் என்ன நீங்கள் தப்பை கண்டுபிடிச்சிட்டு போறீங்க? அதை விட்டுருங்க, அடுத்து வந்துருங்க. தமிழை பற்றி அவர் பேசினார்னு சொல்லிட்டு seeman சொல்றார், தமிழை சனியன்னு சொன்னார், காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்.
ஆமா, தமிழ வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் ஏற்றுக்கிறீங்களா? நீங்களே எத்தனை கால்வாணி பார்த்துருக்கீங்க?
ம். அதை எதுக்க முடியாதுதான்.
ஏற்றுக்க முடியாது.
இப்போ நான் வந்து பெரியாருக்கு வந்துட்டு சப்போர்ட்டா வந்து பேசல. ஒரு 4 விஷயம் சொல்லியிருக்காருன்னா அது 2 விஷயம் நம்ம ஏத்துக்க முடியற மாதிரி தான் இருக்கு. அதை ஏத்துக்காததை நம்ம வந்துட்டு இப்ப தமிழை வந்துட்டு காட்டுமிராண்டி மொழி சனின்னு சொல்லியிருப்பாரு. அதே போல திருக்குறளை மலம்னு சொல்லியிருப்பாரு. அதே போல கிறிஸ்துவர் இஸ்லாமியர்களை வந்துட்டு இவங்க நம்ம நாட்டுல சார்ந்தவங்களே கிடையாது, இவங்க வேற நாட்டை சார்ந்தவங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதெல்லாமே நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுதான். ஆனா அவர் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பார்ல, அது நாட்டு மக்களோட நலன் கருதி ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பார்ல, அதை தாங்க நாங்க ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
அதை ஏற்றுக்கலாமே, அதை யாருமே இகழ்ந்து பேசலையே.
ம்.
பெரியார் பண்ணது ஒரு சில விஷயங்கள்ல சீர்திருத்தமாக இருக்கலாமே, யாருமே இல்லைன்னு சொல்லலையே.
ம்.
ஆனால் இவர் சொல்றாருல, தமிழ் ஒரு சனியன், தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, திருக்குறள் மலத்துக்கு சமமானது, தமிழுக்கு எதுக்குங்க தாய்?
ம்.
தமிழ் வந்து 3000 ஆண்டுகளாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, தமிழ் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்ததா?
ம்.
தமிழ் உங்களுக்கு படிப்பு கொடுத்ததா? அந்த தமிழுக்கு எதுக்குங்க தமிழ் தாயே பேசுனவர் பெரியாருங்க. நீங்கள் இவ்வளோ பேசுகிற பெரியார் ஆந்திராவில் போய் தெலுங்கு உங்களுக்கு எதுக்குங்க தாய்? தெலுங்கு எதுக்குங்க? தெலுங்கு வந்து காட்டு மிராண்டி மொழிங்க. தெலுங்கு வந்து நீங்கள் தான் திராவிடர்ல, 4 மொழிக்கும் சொந்தக்கார திராவிடர்ல. இல்லை இப்படியாவது சொல்லிருக்கலாம், திராவிட மொழிகளே காட்டு மிராண்டி மொழி, திராவிட மொழியே இந்த மொழி, திராவிடமே இப்படிதான் அப்படின்னு நீங்கள் பேசிருக்கலாம்ல.
இல்லைங்க, ஒரு தமிழ் மொழியை தாங்க பேசினாரு, திராவிட மொழி.
ஏன் பேசினாரு? ஏன் பேச?
ம் ம்
தமிழையும் தமிழரையும் இழிவுபடுத்துவதே நோக்கமாக வச்சிருந்தார் தான் பெரியாருன்னு அவங்க சொல்றாங்கல்ல.
ம்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.